கொண்டு சிறப்பான முறையில கொண்டு சிறப்பான முறையில இங்கே வந்து கலந்து கொண்டு சிறப்பான முறையில சிறப்பான
அதிமுக பொதுக்கூட்டத்தில் நிர்வாகியை தாக்கிய முன்னாள் அமைச்சர் kt rajendra balaji. மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் புதன்கிழமை இரவு நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு அவைத்தலைவர் விஜயகுமாரன் தலைமை தாங்கினார். அதிமுக மேற்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான kt rajendra balaji மற்றும் மாஃபா பாண்டியராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த பொதுக்கூட்டத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இக்கூட்டத்தின் துவக்கத்தில் kt rajendra balajiக்கு பொன்னாடை அணிவித்து வெள்ளிவாள் வழங்கப்பட்டது. மேலும் பலரும் பொன்னாடை அணிவிக்க வந்தனர். அப்போது வரிசையில் முந்திக் கொண்டு விருதுநகர் பாண்டியன் நகரைச் சேர்ந்த கிழக்கு ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் நந்தகுமார் பொன்னாடை அணிவிக்க வந்தார். வரிசையில் வராமல் முந்திக் கொண்டு வந்ததால் அவரை ராஜேந்திர பாலாஜி கன்னத்தில் அறைந்துள்ளார். இதையடுத்து கட்சி நிர்வாகியை கண்டித்துக் கொண்டார். இதனால் அங்கு சற்று நேரத்திற்கு பரபரப்பு ஏற்பட்டது. அதிமுக பொதுக்கூட்டத்தில் நிர்வாகியை முன்னாள் அமைச்சர் அறைந்த சம்பவம் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கொண்டு சிறப்பான முறையில கொண்டு சிறப்பான முறையில இங்கே வந்து கலந்து கொண்டு சிறப்பான முறையில சிறப்பான.